இளம் சிறார்கள் நீதி குழும உறுப்பினர்களுக்கான எழுத்து தேர்வு திருவண்ணாமலையில் நடைபெற்றது. அதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆய்வு செய்தார். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் இளைஞர் நீதி குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு சட்டம் மற்றும் விதிமுறைகளின்படி அமைக்கப்பட்டுள்ள இளைஞர் நீதி குழுமத்திற்கு ஒரு பெண் உள்பட இரண்டு சமூக நல உறுப்பினர்கள் மதிப்பூதிய அடிப்படையில் நியமிக்கப்படுவதற்கான தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வு திருவண்ணாமலை மாவட்ட கலெக்டர் அலுவலக வளாகத்தில் உள்ள மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கூட்டரங்கில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகின் கீழ் சட்டத்திற்கு புறம்பாக செயல்படும் சிறுவர்களை விசாரிக்கும் இளம் சிறார்கள் நீதி குழும உறுப்பினருக்கான எழுத்து தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்விற்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் பதினேழு பேர் விண்ணப்பித்திருந்தனர். இவர்களில் பதினான்கு பேர் தேர்வு எழுதினர். இதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ஆய்வின் போது கலெக்டரின் நேர்முக உதவியாளர் பொது சிவதாஸ், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு அலுவலர் செல்வி மற்றும் அரசு துறை அலுவலர்கள் உடனிருந்தனர்.